Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க பாறை மீன் வறுவல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக என் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து என் வீடியோ பார்க்கணுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து என் வீடியோவை பாருங்கள். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் மீன் வறு மீன் வந்து பாறை மீன், கண்ணாடி பாறை மீன் வந்து ஒரு அஞ்சு துண்டு போல் எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா உரசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். டேபிள் சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு எதை ஏற்கனவே க்ளீன் பண்ணியிருக்கோம். இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு ஒரு டீஸ்பூன், லெமன் ஒரு அரை டீ அரை லெமன், ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு. இவ்வளோதான். இந்த sixty five masala, chicken sixty five masala சேர்த்து நான் செஞ்சதே இல்லை, இப்போ தான் செஞ்சேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் வீடியோ எடுத்தேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி வறுத்து பாருங்கள். இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலான்னு. ஏன்னா ஃபிஷ் வறுத்த எண்ணெயை மறு திருப்பி யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் எண்ணெய் கம்மியாகவே ஊற்றி வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நட சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்து நீங்கள் மீன் வறுத்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து ஓரளவு சூடு ஏறிடணும். நீங்கள் சூடு ஏறுறதுக்கு முந்தி மீனை போட்டுட்டிங்கன்னா அடியில் ஒட்டிக்கும், தோல் பிச்சு பிச்சுக்கிட்டு போகும். இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிக சூடாக இருந்தாலும் அடியில் கருத்து போயிடும். ஃபஸ்ட்டு சூடு பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கணும். இப்போ இன்னும் வேகலை, வெந்தால் தான் நம்ம திருப்பி போடும்போது டக்குன்னு வரும். பாருங்கள், இப்போ ஈஸியாக வருது பாருங்கள். இதுதான் மீன் வறு மீன் வறுக்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸு. சில பேருக்கு வந்து போட்டோடனே திருப்பி விடுவாங்க, வராது. கொஞ்சம் வெயிட் பண்ணி திருப்பினீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி வரும். இந்த பக்கம் ஒரு மூணு நிமிஷம், அந்த பக்கம் ஒரு மூணு நிமிஷம் வருங்க. ரொம்ப நேரம் கு குக் பண்ணாலும் மீன் வந்து ரஃப் ஆகிடும், கல் மாதிரி ஆகிடும். கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் குழந்தைங்களுக்கெல்லாம் புட்டு ஊட்டி விட வாகா இருக்கும். இப்போ மீன் வறுத்து எடுத்தாச்சு. இந்த லெவலுக்கு இருக்கணும். மசாலாலாம் ஒட்டி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ மீதம் இருக்க மா மீனையும் நான் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். நான் வந்து நார்மலாக கொஞ்சம் மீன் வறுத்தேன். அப்புறம் இந்த மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் போ மசாலா தூள் போட்டு கொஞ்சமாக மீன் வறுத்தேன். ரெண்டு ஷிஃப்ட்டு ம மீ ரெண்டு ஸ்டைல் மீன் வறுத்தேன் இன்றைக்கி. அதில் இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவை போட்டு வறுத்ததை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போதும் சிக்கன் தான் செய்வோம். சிக்கன் இல்லாமல் மீனில் இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு ஒரு தடவை வறுத்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாறை மீன் வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சுடர் கருணை பிரகாசம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.